எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025வது ஆண்டு முதல் நாள், அதாவது புத்தாண்டின் முதல் நாள் நீங்கள் செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நினைத்ததெல்லாம் இந்த 2025வது வருடத்தில் ஈடேறும். கண்டிப்பாக ஈடேறும். என்ன நினைத்து வேண்டி கேட்டுக்கொண்டாலும் அத்துணையும் 2025வது வருடத்தில் ஈடேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆக்சுவலாக இந்த மாந்திரீகங்களில் நிறைய பிரிவுகள் இருக்குது. எந்திரங்கள், தாந்திரீகங்கள், அதே மாதிரி மூலிகைகள் அப்படின்ட்டு நிறைய பிரிவுகள் இருக்குது. இந்த பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் வந்து தாந்திரீகம் அப்படின்ட்டு, அதாவது தந்திரங்கள் அப்படின்ட்டு அதனோட பேர். சில தாந்திரீகங்களை நாம் முறையாக செய்யும்போது நமக்கு அதற்கான பலன் நிறைய கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு அம்மன் கோயில் போகிறோம், எலுமிச்சை பழத்தை காணிக்கையாக தரோம். எலுமிச்சை ஒரு தாந்திரீகம். எலுமிச்சை கனி உயிருள்ள கனின்னு சொல்லுவோம். இப்போ அந்த கனியை வச்சு நாம் அதை பூஜையில் வச்சு நமக்கு அதை கொடுக்கும்போது அங்கே இருக்கிற வைப்ரேஷனை அந்த எலுமிச்சங்கனி இழுத்துக்கும். எலுமிச்சங்கனிக்கு உயிர் இருக்குது, அது ராஜகனின்னு சொல்லுவோம், மந்திரகனின்னு சொல்லுவோம், உயிருள்ள கனின்னு சொல்லுவோம். ஸோ அந்த கனி வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும், அந்த சக்திகளை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அந்த எலுமிச்சை கனி நம்மளோட கைக்கு வரும் பொழுது, நாம் அதை வீட்டில் வைக்கும் பொழுது, பூஜை அறையில் வைக்கும்போது அங்கே இருக்கிற வைப்ரேஷன், அங்கே இருக்க பாசிட்டிவ் வைப்ரேஷன் இங்கே வேலை செய்யும். ஸோ அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக அமையும், கண்டிப்பாக அமையும். இதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். அது மாதிரி எல்லா விஷயமேங்க, சின்ன சின்ன விஷயங்கள் அத்தனையுமே தாந்திரீகம் தான். நாம் வந்து இறைவனை வேண்டிட்டு நெத்தியில் குங்குமம் வைக்கிறோம் இல்லையா? ஏன் குங்குமம் வைக்கிறோம்? ரெண்டு புருவ மத்தியிலையும் குங்குமம் வைக்கும்போது எந்த சக்தியும் நம்மளோட, அதாவது நெகட்டிவ் சக்தி நம்மளை தாக்காது. எப்பயுமே திருஷ்டி படக்கூடாதா? நெத்தியில் பொட்டு வைங்க, சிவப்பு வைங்க, குங்குமம் வைங்க, மஞ்சள் வைங்க, உங்களுக்கு எது ஏற்புடையதோ அதை நெத்தியில வைங்க. திருநீர் இல்லா நெற்றி பால் அப்படின்னு அப்பயே சொல்லிட்டாங்க. நெற்றி கொடுக்கப்பட்டதே திருநீர் வைக்கத்தான், இறைவனுக்காக தான் நெற்றி கொடுக்கப்படுகிறது. ஸோ அதில் நாம் விபூதி, குங்குமம் அதெல்லாம் வைக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை தாக்காது. இதுவும் ஒரு விதமான தாந்திரீகம், இதுவும் ஒரு விதமான தந்திரம்.
அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நிறைய தாந்திரீகங்கள் சொல்லப்படுகிறது, எக்கச்சக்கமாக ஒவ்வொன்றுமே நம்ம இறைவனுக்காக செய்கிற பூஜைகள், பொங்க வச்சு படையல் வச்சு வாழைப்பழம் வச்சு தேங்காய் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு கும்பிட்றோம், இதுவும் ஒரு விதமான தாந்திரீகம். இப்படி எண்ணற்ற தாந்திரீகங்களில் 2025வது ஆண்டு முதல் வருடத்தி முதல் நாளில் நாம் செய்யக்கூடிய முதல் தாந்திரீகம் தூபங்களை போட்டு தாந்திரீகங்கள் செய்வது. தூபங்கள் அதாவது சாம்பிராணி இருக்கு இல்லையா, இந்த சாம்பிராணியில வெண்கடுகு அப்படிங்கிற மூலிகையை மிக்ஸ் பண்ணி அதே நெருப்பில் போட்டு தூபம் போடணும். வெண்கடுகை சாம்பிராணியில போட்டு அதை நெருப்பில போட்டு தூபம் போடணும். இது பார்த்தீங்கன்னா வெண்கடுகு புகை அப்படின்னு சொல்றோம். இந்த புகை பட்ட இடமெல்லாம் நமக்கு நல்ல செல்வ வளம் கிடைக்கும். ஆக்சுவலா பைரவ கணங்களாக இந்த வெண்கடுகை நாம் சொல்லுகிறோம். வெண்கடுகு அப்படிங்கிறது பைரவ கணங்கள் அப்படின்னு சொல்றது. இந்த வெண்கடுகு புகை ஒவ்வொரு வீடுகளிலும் நாம வந்து போடணும். வாரத்தில் ஒரு நாளோ மாதத்துக்கு ஒரு நாளோ வெண்கடுகு புகை வந்து போடணும். ஏன்னா இந்த புகை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷனை முற்றிலுமாக விரட்டி அடிக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகமாக வீட்டிலே கொண்டு வர செய்யும். அதுதான் அந்த வெண்கடுகுக்கு இருக்கிற முக்கியமான வேலை. அந்த காலத்திலேயே குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு குழந்தைங்க வந்து நலுக்கம், பயம், அந்த மாதிரி விஷயங்களால் அழுதுகிட்டு இருக்கே, உடல்நலம் சரியில்லாமல் இருக்கே அப்படின்னு சொன்னால் வெண்கடுகு கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா, மருதாணி பொடி கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா, வேப்பிலை சருகு கொஞ்சம் எடுத்துட்டு வாப்பா, இதை சாம்பிராணியோட மிக்ஸ் பண்ணுப்பா, அதை வந்து தூபமாக போடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த புகை எங்கெல்லாம் படுகிறதோ அந்த இடத்தில் எல்லாம் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ்ஸ் எல்லாமே அடியோடு தீர்றதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு தாந்திரீகம். 2025 ஃபஸ்ட்டு டே இந்த வெண்கடுகு தூபத்தை வீடுகளிலே நாம போட வேண்டும். அப்படி போட்டோம் என்று சொன்னால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எதிர்மறை சக்திகள் அத்தனையும் வீட்டிலிருந்து வெளியேறும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர். நம்ம வந்து சமையல் செய்யும்போது, பிரியாணி செய்யும்போது அந்த பிரிஞ்சி இலையை போட்டு செய்யறதுனால வாசமாக இருக்கும். இது வந்து நீங்கள் இத்தனை நாள் நினச்சிட்டு இருப்பீங்க, வெறும் சமையலுக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இந்த பிரிஞ்சி இலையை. ஆனால் உண்மை அது கிடையாது. இந்த பிரிஞ்சி இலையில நிறைய தாந்திரீகங்கள் இருக்குது, ரகசியமான தாந்திரீகங்கள் நிறைய இருக்குது. இந்த பிரிஞ்சி இலையை நீங்கள் முறையாக பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கிற சகலவிதமான பிரச்சனைகளும் அடியோடு தீர்ந்து விடும்.
உடலில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கிடும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, அந்த வெண்கடுகு மாதிரியே இந்த பிரிஞ்சி இலையும் பயன்படுத்தலாம். பிரிஞ்சி இலையை அரைச்சி தூள் பண்ணி நீங்கள் டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். அதை சாம்பிராணியோட கலந்து மிக்ஸ் பண்ணி அந்த சாம்பிராணியை நீங்கள் நெருப்பில் போட்டு தூபம் போடணும். இந்த தூபம் பட்ட இடமெல்லாம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் மொத்தமாக தீரும். ஆக்சுவலாக வந்து இந்த பிரிஞ்சி இலை தூபம் அப்படிங்கிறதுக்கு நிறைய பவர் இருக்குது. பல பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஏவல், பில்லி, சூன்யம், எதிர்மறை பாதிப்பு, காற்று கருப்பு, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. நான் வந்து சொல்லுவேன், ஆக்சுவலாக பெரிய விஷயங்கள் யாரும் இப்போ அவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியாதுங்க, செய்யறதுக்கான ஆட்களே இல்லை, ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. அப்படியே செய்தாலும் அது 100% யாருக்குமே பலிக்கிறது இல்லை. நம்ம மன ரீதியான குழப்பங்கள் தான் நம்ம எல்லாத்துக்குமே காரணம். ஐயோ எனக்கு யாரோ வச்சுட்டாங்களோ, இது இருக்குமோ அது இருக்குமோன்ட்டு மைண்ட் வைஸ் தான் ப்ராப்ளம் ஆகிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மன ரீதியான குழப்பத்தை நீக்கவும், ஒருவேளை அப்படி வீட்டில் செய்யப்பட்டு இருந்தால், இன்கேஸ் செய்ய முடியாது, செய்யப்பட்டு இருந்தால் அதையும் நீக்கும் வெறும் இந்த பிரிஞ்சி இலை தூபம். பிரிஞ்சி இலை பொடியை சாம்பிராணியோட கலந்து நம்ம தூபம் போடும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ்ஸும் மொத்தமாக தீரக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இந்த பிரிஞ்சி இலையில நாம் தேவையானவற்றை எழுதி வைத்தோம் என்று சொன்னால் 2025க்குள்ள உங்களோட ஆசை எல்லாமே நிறைவேறும். 2025ஆம் ஆண்டு அதிகாலை, அதாவது ஃபஸ்ட்டு டே அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது 3:30 to 5 இந்த டைமிங்கில் நீங்கள் எழுந்திரிச்சுக்கணும். எழுந்திரிச்சிட்டு உக்காரணும். குளிச்சுட்டு பூஜை அறையை போயிட்டு சுவாமியை வணங்கிட்டு இந்த பிரிஞ்சி இலையில நல்ல ஒரு பெரிய பிரிஞ்சி இலையாக இருக்கணும். அந்த பிரிஞ்சி இலையில சிகப்பு பேனாவில், ஏங்க சிவப்பு பயன்படுத்துகிறோம் அடுத்த கேள்வி கேட்பீங்க. சிவப்பு என்பது வசிய நிறம். எங்கெல்லாம் வசியம் ஒர்க் அவுட் ஆகணுமோ அவங்க சிவப்பை பயன்படுத்துங்க. இப்போ ஒரு ஆஃபீஸரை பார்க்க போகிறீங்க, அவரால் உங்களுக்கு காரியம் ஆகணும்னா சிவப்பு வர்ணத்தை போட்டுட்டு போங்க. ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு வெளியே போகிறீங்க அப்படின்னு சொன்னால் சிவப்பு குங்குமத்தை நெத்தியில் இட்டுட்டு போங்க. சிவப்பு உடை உடுத்துவதும் சிவப்பு குங்குமம் வைப்பதும் அட்லீஸ்ட் சிவப்பு நிற கைக்குட்டையை பயன்படுத்துவதாகும். இப்போ நாம் வந்து நீரோ குங்குமமும் இட முடியாது, நாம் வந்து உடையும் உடுத்த முடியாது. அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் குங்குமமாவது, சிவப்பு நிற குங்குமத்தையாவது நாம் நெற்றியில இட்டுட்டு போகக்கூடிய பட்சத்திலே நமக்கு அங்கு வசியம் ஏற்படும். இந்த வசியத்தால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், எல்லா விதமான காரியங்களும் இருக்கிற பிரச்சனை தீரும். ஸோ வந்து இந்த 2025 ஃபஸ்ட்டு டே பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் நீங்கள் வந்து பிரிஞ்சி இலையில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை எழுதி, இப்போ உதாரணத்துக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், நிலம் வாங்கணும், வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ஆசையை மனசார அந்த இலையில எழுதிட்டு அந்த இலையை அப்படியே பூஜை அறையில் வச்சு கும்பிடுங்க. இந்த இலை ஒரு 3லிருந்து 5 நாட்கள் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். பிறகு 3 நாட்களுக்கு பிறகு அந்த இலையை எடுத்து நெருப்பிலே போட்டு எரித்து விடுங்கள். அந்த சாம்பலை தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி பூச்செடிக்கு அடியில் ஊற்றி விடுங்கள். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த 2025 ஃபஸ்ட்டு டே தேவையானவற்றை பிரிஞ்சி இலையில் சிவப்பு பேனாவால் எழுதி நாம் பூஜை அறையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கிற சகலவிதமான பிரச்சனைகளும் தீர்ந்து அந்த ஆசை 2025 முடிவதற்குள் நிறைவேறும். நீங்கள் என்ன வாசகத்தை அந்த பிரிஞ்சி இலையில் எழுதி அதை நீங்கள் பூஜை அறையில் வச்சிங்களோ கண்டிப்பாக அந்த வாசகம் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் உண்டு. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.